ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளக்கூடியவர்களாகவும், ஒருவருக்கொருவர் அதாவது குரோதங்களையும் கோபங்களையும் காட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு பரம எதிரிகளை போன்று பார்த்துக் கொள்ளக்கூடிய அடிப்படையை நாம் பார்க்கின்றோம். ஆகவே நாம் இது எது எதை தெளிவுபடுத்துகின்றோம் என்று சொன்னால், இஸ்லாம் கூறிவிட்டு சென்ற அந்த ஒற்றுமை இன்று எங்களை விட்டு கலந்து சென்று விட்டது, எங்களை இல்லாமல் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது என்பதை என்பதை தான் இந்த இப்படிப்பட்ட விடயங்களை எல்லாம் நாங்கள் பார்க்கின்ற பொழுது நம் நிதர்சனமான முறையில் ஒவ்வொரு மனித வாழ்க்கையில் இடம்பெறுகின்ற சம்பவங்களை நாம் பார்க்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் இது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த ஒற்றுமையை பற்றி ஆரம்பமாக அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா என்ன சொல்லுகின்றான்னு சொன்னால், நாம் பார்க்கின்றோம், எங்கெல்லாம் ஒற்றுமை என்ற தலைப்பு இடம்பெறுகின்றதோ, எங்கெல்லாம் ஒற்றுமை என்று பேசப்படுகின்றதோ, அங்கெல்லாம் பேசப்படக்கூடிய, ஓதி காட்டக்கூடிய, சொல்லக்கூடிய அல்லாஹ்வுடைய அல் குர்ஆன் வசனம் தான். அதைத்தான் நானும் இப்பொழுது ஓதி காண்பிக்கப் போகின்றேன். அதாவது அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கின்றான், நான் ஆரம்பத்திலே ஒரு ஆரம்ப அதாவது ஏகத்துவத்தின் அடிப்படையிலேயே பிரசங்க அதாவது இஸ்லாமிய சொற்பொழிவுகள் நடைபெறுகின்ற பொழுது ஆரம்பமாக ஓதி காண்பிக்கக்கூடிய ஒரு வசனம் தான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இதனுடைய இது இந்த ஆரம்ப பகுதியை மட்டும் ஓதி காண்பிக்கப்படும். ஆனால் அதை தொடர்ந்து வரக்கூடிய வசனங்களையும் தொடராக வரக்கூடிய அல் குர்ஆன் வசனத்தை நாம் படித்து பார்க்கும் பொழுது அங்கே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒற்றுமையினுடைய முக்கியத்துவத்தை வலியுறுத்தி நாம் பார்க்கின்றோம். அந்த வசனத்துடைய அல்லாஹ் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இத்தகுல்லாஹ, நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். எப்படி பயந்து கொள்ள வேண்டும்? ஹக்க துகாத்திஹி, அவனை எந்த அடிப்படையில் எப்ப எவ்வாறு நீங்கள் பயந்து கொள்ள வேண்டுமோ, எவ்வாறு நீங்கள் பயப்பட வேண்டுமோ அந்த அடிப்படையில் நீங்கள் அவனை பயந்து கொள்ளுங்கள், உண்மையான முறையில் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிமான் முஸ்லிமானவர்களாகவே அன்றி நீங்கள் மரணிக்க வேண்டாம். நீங்கள் மரணிக்கும் பொழுது, உங்களுக்கு மரணம் வருகின்ற பொழுது நீங்கள் ஆக குறைந்தது ஒரு முஸ்லிமாகவே ஒரு முஸ்லிமாக சரி நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் என்ற கருத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வசனத்தில் நீங்கள் முஸ்லிமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாளை மறுமையிலேயே நரகத்தை கொண்டு தீமூட்டக்கூடிய எரி எரி கற்களாக இருப்பது யார் என்று சொன்னால் அல்லாஹுவை நிராகரிக்கக்கூடிய காஃபிர்களும் கற்களுமாகத்தான் இருக்கும் என்ற ஒரு ஒரு செய்தியை அல்லாஹ் பெரிதொரு வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எனவே தான் அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் மரணிக்கின்ற பொழுது ஆக குறைந்தது ஒரு முஸ்லிமாகவே அன்று நீங்கள் மரணிக்க வேண்டாம், ஒரு முஸ்லிமாக நீங்கள் மரணிங்கள் என்ற செய்தி அல்லாஹ் சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்கின்றான், வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, நீங்கள் அல்லாஹ்வினுடைய கயிற்றை நீங்கள் பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து சென்று விட வேண்டாம்.
மேலும் அல்லாஹ் சொல்கின்றான், இத் குன்தும் அஅதாஅன் ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும். இத் குன்தும் அஅதாஅன், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சஹாபா பெருமக்களை பார்த்து சொல்லுகின்றார், இது குன்தும் அஅதாஅன், நீங்கள் எல்லோரும் பரம எதிரிகளாக இருந்தீர்கள். ஒருவருக்கொருவர் அடித்துக் கொண்டு ஒருத்தர், அதாவது ஒருவருக்கொருவர் கொலை செய்து கொ- கொலை செய்து கொள்ளக்கூடிய அடிப்படையில் நீங்கள் இருந்தீர்கள். ஒரு சின்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பெரும் பெரும் யுத்தங்களை மேற்கொள்ளக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தீர்கள். ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியிலே அன்பையும் பிணைப்பையும் மஹப்பத்தையும் நாங்கள் தான் ஏற்படுத்தினோம். மேலும் ஃபஅஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா, அந்த அல்லாஹ்வினுடைய அருளின் காரணமாக, நிஅமத்தின் காரணமாக உங்களில் உங்களில் ஒருவரை ஒருவரை இஹ்வான்களாக, சகோதரர்களாக ஏற்படுத்தினோம் நாங்கள் தான். மேலும் மேலும் அல்லாஹ் சொல்கின்றான், வகுந்தும் அலா ஷஃபா ஹுஃரத்தின் மினன் நார். அந்த சஹாபாக்களுடைய ஆரம்பத்தை அல்லாஹ் சுட்டிக்காட்டி சொல்கின்றான், நீங்கள் எல்லாம் நரகத்தினுடைய கரையோரத்தில் இருந்தீர்கள். நீங்கள் செய்கின்ற அனைத்து செயற்பாடுகளூடாகவும் உங்களால் இடம்பெற்றிருக்கின்ற அனைத்து பாவமான காரியங்களூடாகவும் பாவமான காரியங்களின் காரணமாக நீங்கள் நரகத்தின் அடித்தளத்தில் சொந்தக்காரராக இருந்தீர்கள். ஃபஅன்கதக்கும் மின்ஹா, அந்த நரகத்தை விட்டும் நாங்கள் தான் உங்களை பாதுகாத்தோம். மேலும் கதாலிக யுபையினுல்லாஹு லக்கும் ஆயாத்திஹி லஅல்லக்கும் தஹ்ததூன், இவ்வாறு தான் எங்களுடைய இறை வசனங்களை, அத்தாட்சிகளை நாங்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்துவோம், விளக்கப்படுத்தி காட்டுவோம். எதற்காக வேண்டி? லஅல்லக்கும் தஹ்ததூன், நீங்கள் நேர்வழி பெற்றுவிட வேண்டும், நேரான வழியில் வந்துவிட வேண்டும் என்பதற்காக வேண்டி நாங்கள் தெளிவுபடுத்துகின்றோம் என்ற செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த அல் குர்ஆன் வசனத்தை சொல்லுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இங்கு இந்த அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த அல் குர்ஆன் வசனத்தின் மேற்கோள் காட்டிய வசனம் எதுவென்று சொன்னால், வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, நீங்கள் அல்லாஹ்வுடைய கயிற்றை நீங்கள் பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னால், ஹப்லுல்லாஹுல் மதீன் என்று சொன்னால் அல் குர்ஆன், அவருடைய இறை வேதமாகிய அல் குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களை அல் குர்ஆனை நீங்கள் பலமாக பற்றி பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அதனை விட்டுவிட்டு நீங்கள் வழித்தவறி விட வேண்டாம், பிரிந்து சென்று விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஆகவே நாம் பார்க்கின்றோம், எந்த அல் குர்ஆனுடைய அடிப்படையில் எந்த ஒரு மனிதனாவது தங்களுடைய வாழ்க்கையிலேயே அதன் அடிப்படையில் அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயங்களையாவது நாங்கள் ஒரு ஓதுவது ஒரு புறம் இருக்கட்டும், அல் குர்ஆனுடைய ஓதி அது மரணம் செய்வது ஒரு புறம் இருந்தாலும் அதிலே சொல்லப்படக்கூடிய மற்றவர்களால் எத்தி வைக்கப்படக்கூடிய விஷயங்களை காதுகளால் கேட்டு எங்களுடைய வாழ்க்கையிலே சிறிதளவே நாங்கள் சமல்படுத்துகின்றோமா, செயல்படுத்துகின்றோமா என்று பார்த்தோம்னு சொன்னால் அதுவும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இவைகள் அனைத்துமே ஒரு சடங்காக, ஒரு சடங்கு சம்பிரதாய ரீதியாக மாறிக்கொண்டு இருப்பதை நாங்கள் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கிறோம். ஆகவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒற்றுமை என்று சொல்லுகின்ற பொழுது எல்லா மனித சமூகமும் இறுதியாக தோன்றிய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்து அனுப்பிய இறை வேதத்தின் பக்கம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும், ஒன்று திரள வேண்டும் என்பதைத்தான் அல் குர்ஆன் எதிர்பார்க்கின்றது. இந்த அத்தசிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ என்று சொல்லக்கூடிய இந்த வசனமும் இதைத்தான் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அல்லாஹ் சொல்லுகின்றான், இப்படியாக தெளிவாக சொல்லப்பட்டிருந்தும் மார்க்கம் என்பதுதான், அல் குர்ஆனில் சொல்லப்பட்ட விடயங்கள் இதுதான், உங்களுடைய வாழ்க்கையிலேயே ஒவ்வொன்றும் நீங்கள் கடைபிடிக்க கடைபிடிக்க வேண்டிய, கடைபிடித்த வாழ்க்கையிலே செயல்படுத்தக்கூடிய அனைத்து விடயங்களும் இதில் தான் இருக்கின்றது என்று தெளிவாக சொல்லப்பட்டிருந்தாலும் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் பிரிவினைகளையும் பிரிவுகளையும் ஏற்படுத்திக் கொள்வார்கள் என்ற செய்தி அல்லாஹ் பின்னால் உள்ள வசனத்தை அல்லாஹ் சொல்கின்றான். வலவ் ஷாஅ ரப்புக லஜஅல அன்-நாஸ உம்மத்தன் வாஹிதா வலா யஸாலூன முக்தலிஃபூன். அல்லாஹ் சொல்கின்றான், உமது இரட்சகன் உமது ரப்பு நாடி இருந்ததுன்னு சொன்னால், நினைத்திருந்ததுன்னு சொன்னால், லஜஅல அன்-நாஸ உம்மத்தன் வாஹிதா, இந்த இந்த சமூகத்தை, இந்த உம்மத்தை ஒரே ஒரு சமுதாயமாக நாம் ஆக்கி இருந்தாலும் கூட வலா யஸாலூன முக்தலிஃபூன், அவர்கள் பிரிந்து தான் சென்றிருப்பார்கள். இல்லா மன் ரஹிம ரப்பி, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து, அல்லாஹ்வுடைய அருள் யாருக்கு இருக்கின்றதோ அவர்களை தவிர என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் பார்க்கின்றோம், அன்றாடம் மார்க்க வகுப்புக்காக வேண்டி வாருங்கள் என்று மற்றவர்களை அழைத்து அழைப்பு விடுத்து என்று சொன்னால், நாங்கள் ஒவ்வொரு நாள் பொழுதிலும் ஒவ்வொரு கேம்புகளுக்கும் செல்கின்றோம். ஒவ்வொரு மனிதனுடைய காலடிக்கும் சென்று அல் குர்ஆனை படித்துக் கொள்ளுங்கள், மார்க்கத்தை படிப்பதற்காக வேண்டி வாருங்கள் என்று நாங்கள் பல முறை நினைவு கூட்டினாலும் கூட அவர்கள் சொல்லக்கூடிய வாதங்களும் அவர்களால் முன்வைக்கப்படக்கூடிய விமர்சனங்களும் மிகவும் பெரிதாக இருக்கின்ற சொல்லுகின்றார்கள். நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? மார்க்கத்தில் புதிதாக ஒன்றை உருவாகி கொண்டிருக்கின்றீர்கள். தொழுகைக்கு பின்னால் கூட்டுத்துவா ஓதுகின்றீர்கள் இல்லை, தலையில் தொப்பி போடுவது இல்லை, நீங்கள் குனூத்துவது கிடையாது. எனவே இதெல்லாம் நாங்கள் செய்வது வர முடியாது. உங்களுடைய கூட்டங்களுக்கு நீங்கள் ஆள் சேர்த்துக் கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய இயக்கங்களுக்கு நீங்கள் ஆதரவாக ஆட்களை சேர்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லக்கூடிய அடிப்படையை நாம் பார்க்கின்றோம். இப்படி சொல்லக்கூடியவர்கள் அவர்களிடத்திலே ஒரு சிறிதளவேனும் அது இஸ்லாத்தினுடைய சிறிதளவேனும் அவர்கள் வாழ்க்கையில் இஸ்லாத்தை பின்பற்றுகின்றார்களா, அமல்படுத்துகின்றார்களா, ஏன் ஒரு ஐந்து நேரம் தொழுகையாவது கடைபிடிக்கின்றார்களா என்று பார்த்தோம்னு சொன்னால் அதுவும் இல்லாமல் இருக்கின்றது. மார்க்கத்தில் எந்த ஒன்றுமே இல்லாத இவர்கள் இப்படிப்பட்ட விடயங்களையும் மார்க்கத்தை பற்றிய வியாக்கியானங்களை எல்லாம் பேசிக்கொண்டு அவர்களும் வழிகெடுத்து அவர்களோடு இருக்கக்கூடியவர்களையும் வரவிடாமல் தடுத்துக் கொண்டிருப்பதனை ஒரு பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு மனவேதனைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்கின்றான்னு சொன்னால், அந்த குனுத்து இருக்கின்றதா அல்லது துவா ஓது கூடு தொழுகைக்கு பின்னால துவா ஓதுகின்றார் இல்லையே என்றதுக்கு அவன் தவிர்த்து கொண்டு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூன்று வருடங்களாக அவர்கள் வஹி அருளப்பட்டது. வஹி இறங்கு இறங்கிக் கொண்டு இருந்தார்கள். மக்காவிலே சிறு காலம் வாழ்ந்தார்கள், அதே போன்று மதீனாவிலே சிறிது காலம் வாழ்ந்தார்கள். இந்த ரெண்டு ஊர்களையும், ரெண்டு மிக பரிசுத்தமான ஊர்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை நடத்தினார்கள், தொழுதார்கள். எந்த தொழுகை பின்னாலாவது அவர் நபி அவர்கள் துவா ஓத பின்னால் இருக்கக்கூடிய மஹ்மூகள் சஹாபாக்கள் ஆமீன் சொன்னார்களா என்று பார்த்தோம்னு சொன்னால் எந்த ஒரு வரலாற்றையுமோ எந்த ஒரு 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 ஹதீஸையும் காண முடியாது. அதே போன்று நீங்கள் சத்தமை சத்தம் கொடுப்பதை மரணித்தவர்களுக்கு சாப்பாடு கொடுப்பதை மறுக்கவில்லை என்று சொல்லுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கின்ற பொழுது எத்தனையோ சஹாபாக்கள் மரணித்தார்கள். ஏன் அவருடைய பிள்ளைகள் கூட மரணித்தார்கள், அவருடைய கைகளால் அடக்கம் செய்தார்கள். செய்துவிட்டவர்கள் நீங்கள் அதை கபருடைய ஓதக்கூடிய துவாக்களை சொல்லிக் கொடுத்தார்கள். நான் பார்த்தது கிடையாது. சத்தம் ஓதுங்கள், குர்ஆனை ஓதி தவாம் செய்து நீங்கள் உணவு கொடுங்கள், விருந்து பிரசாரம் கொடுங்கள் என்று நாங்கள் ஹதீஸ்களை பார்த்தோம்னு சொன்னால் எந்த ஒரு அதிசயமும் அடையாளம் காண முடியாது. இவர்கள் எங்கிருந்து பெற்றுக்கொண்டார்கள்? இவைகள் நாங்கள் சொல்லும் பொழுது இவைகள் கூடாது, மார்க்கத்துக்கு ஹராமானப்பட்ட விஷயங்கள். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பரிசுத்த இஸ்லாத்தை, தீனை பரிசு அதன் தூய வடிவிலே தெளிவுபடுத்தினார்கள். எனவே அந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நாங்கள் அதன் தூய வழியை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதன் பரிசுத்த தன்மையிலே எங்களுடைய வாழ்க்கையை அமல்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்று இருந்தென்று சொன்னால் நாம் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்விடத்தில் தண்டனைக்குரியவர்களாக இருக்க, தண்டனையை பெற்றுக் கொள்ளக்கூடியவர்களாக, அவனுடைய வேதனைகளுக்கு ஆளாகக்கூடியவர்களாக நாங்கள் மாறிவிடுவோம் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. இவர்கள் என்னதான் ஆதாரங்களையும் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் நடைபெறவில்லை என்று எப்படித்தான் ஹதீஸ்களை எடுத்து வைத்தாலும் அல்லாஹ் சொல்லுகின்றான், வலா யஸாலூன முக்தலிஃபூன், அவர்கள் அவர்கள் பிரிந்துதான் இருப்பார்கள். ஒருபோதும் அவருடைய காதுகளிலே ஹக்கு உண்மை என்ன செய்யாது, அது காதுகளிலே எட்டி விடாது என்ற செய்தி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆகவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பிரச்சாரம் என்பது அல் குர்ஆன் பக்கம் அனைவரும் ஒன்று திரள வேண்டும், ஒன்றுபட வேண்டும் என்பது இது நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரமில்லாமல் அதற்கு முன்னதாக ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தொற்று இறுதியாக வந்த நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை செய்யப்பட்ட பிரச்சாரம் தான் எது? லா இலாஹ இல்லல்லாஹ், ஓர் இறை கொள்கையின் பக்கம் திரும்பி திரும்பிவார்கள். எந்த ஒரு நபியும் அல்லாஹ் அனுப்புகின்ற பொழுது சும்மா அதாவது வெறும் கையோடு அனுப்பவில்லை. அவர்களுக்கு அந்த சமூகத்துக்கு என்ன தேவைப்படுகின்றதோ அந்த வேதத்தை, அந்த சட்டத்திட்டத்தை, அந்த யாப்பை அல்லாஹ் தஆலா கொடுத்து அனுப்பினான். அதன்படி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன்படி நீங்கள் ஒன்றுபட வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா நபிமார்களையும் எல்லா ரசூல்மார்களையும் அனுப்பி வைத்திருக்கின்றான். அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல் குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த உலகம் முடியும் வரைக்கும், கியாமத் நாள் வரும் வரைக்கும் அனுப்பி கொடுத்து அனுப்பப்பட்ட இந்த இறைவேதம் தான் இந்த முழு முஸ்லிம் சமுதாயத்துக்கு மட்டுமல்லாமல் முழு உலக மக்களுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு இறை கொள்கை, ஒரு இறை வேதம் ஒன்று இருக்குமாக இருந்ததுன்னு சொன்னால் இந்த அல் குர்ஆனாக மட்டும்தான் இருக்க முடியும். நாம் பார்க்கின்றோம், இந்த உலக மார்க்கத்துக்கு ஒன்றுபடுங்கள், குர்ஆன் பக்கம் வாருங்கள் என்று சொன்னால் வருவது கிடையாது. ஆனால் உலக சம்பந்தப்பட்ட அனைத்து விடயங்களும் ஒன்றுபட்டு விடுவார்கள். போட்டி நிகழ்ச்சிகளாக இருக்கலாம், அல்லது இன்னொரு என்னென்ன உலக ஆதாயங்கள் இருக்கின்றதோ அனைத்து விடயங்கள் சென்றார்கள் வந்து விடுவார்கள். மார்க்கத்துக்கு வாங்கள், மார்க்கத்தை படித்து விடுங்கள், படித்து விட்டு நீங்கள் என்ன செய்யுங்கள், தெளிவு பெறுங்கள் என்று சொன்னு சொன்னால் அதை விட்டு விரண்டு ஓடிவிடுகின்றார்கள். சொல்லுகின்றார்கள், நாங்கள் என்ன செய்கின்றோம், எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய படித்து தந்த ஆசான்கள், ஆசிரியர்கள் இவர்களெல்லாம் இதை சொல்லித் தரவில்லையே, நீங்கள் புதிதாக சொல்லித் தருகின்றீர்கள். நான் நீங்கள் சொல்வதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். என்னுடைய உள்ளத்துக்கு எது சரி என்று படுகிறதோ, என்னுடைய புத்திக்கு எது சரி என்று படுகிறதோ அதைத்தான் என்னுடைய வாழ்க்கை எடுத்து நடப்பேன் என்று ஒரு சர்வ சாதாரணமாக மார்க்கத்தினுடைய விஷயத்தை பற்றி அவர்கள் அதாவது மிகவும் சந்தோஷமாக சொல்லக்கூடிய நிலைமை நாம் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு கவலைக்கிடமாக இருக்கின்றது. ஆகவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய கடைசி பேருரையிலே ஹஜ்ஜத்துல் வதாலை சொல்லுகின்றார்கள், இஸ்லாத்துடைய மார்க்கம் எந்த அளவுக்கு தெளிவானது என்பதை தெளிவாக சொல்லும் பொழுது ஒரு வசனத்தை சொல்லுகின்றார்கள், தரக்துகும் அலல் மஹஜ்ஜத்தில் பைவா லைலுஹா கனஹாரிஹா சவாஹும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், தரக்துகும் அலல் மஹஜ்ஜத்தில் பைவா, நான் உங்களை ஒரு தெளிவான ஒரு பாதையிலே விட்டு செல்கின்றேன், தெளிவான மார்க்கத்தில் மார்க்கத்தை நான் உங்களிடத்திலே விட்டு செல்கின்றேன். லைலுஹா கனஹாரிஹா சவாஹும், அதனுடைய இரவும் பகலை போன்றுதான் இருக்கும், அதனுடைய இரவும் பகலை போன்று பிரகாசம் அளிக்கக்கூடியதாக, நேர்வழி பெற்றுக் கொள்ளக்கூடியதாகத்தான் இருக்கும் என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சென்றார்களே. அதாவது மார்க்கம் என்ற தெளிவானது, மார்க்கம் என்பது மிகவும் உண்மையானது, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் முன்மொழியப்பட்ட ஒரு அக்கா நேர்மையான பரிசுத்தமான மார்க்கம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தும் நாம் அதிலே பல தீர்வுகளையும் பல மாற்றங்களையும் பல இன்னொரு விடயங்களை உருவாக்கி கொண்டு நாங்கள் பிரிவுபட்டு பிரிந்து இருப்போம் என்று சொன்னால் இதுக்கு ஒற்றுமை என்று கிடையாது. அல் குர்ஆன் கூறக்கூடிய ஒற்றுமை என்ன? ஹப்லுல்லாஹில் மதீன், அல்லாஹ்வுடைய கயிறு, கயிறாகிய குர்ஆனை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அதன் போல நீங்கள் ஒன்றிணைந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆன் இறைவேதத்தை வஹி அருளப்பட்டு அந்த மக்களை இஸ்லாத்துக்கு எடுக்கும் பொழுது எவ்வளவு பெரிய சிரமங்களை மேற்கொண்டார்கள் என்று சொன்னால், எந்த மக்களை அழைத்தார்கள்? யகூதி நஸ்ரானிகள். அதாவது இஸ்லாத்தை மிகவும் பகிரங்கமாக, அல்லாஹ் ஓரிரை கொள்கையை மிகவும் பகிரங்கமாக பலவந்தமாக பயங்கரமான முறையில் இருக்கக்கூடிய கூண்டோடு அழைத்து விட வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்பட்டு இருக்கக்கூடிய அந்த யகூதிகளை நஸ்ரானிகளை தான் என்ன செஞ்சார்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தின் பக்கம் அழைத்தார்கள். அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்களாம். யாரு? யகூதிகள் நஸ்ரான் சொல்வார்களாம். என்ன சொல்வார்களாம்? வகாலு லன் தமஸ்ஸனன் நாரு இல்லா ஐயாம மஅதுதா. அதாவது யகூதிகள் நஸ்ரானிகள் சொல்வார்களாம், நாங்கள் பரிசுத்தவான்கள், எங்களை என்ன செய்ய மாட்டோம், நாங்கள் நரகத்துக்கு போகக்கூடியவர்கள் அல்ல, நாங்கள் நரகத்துக்கு சொந்தக்காரர்கள் அல்ல, நாங்கள் சுவர்க்கத்துக்கு தான் போகக்கூடியவர்கள் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களாம். அதே போன்று மேலும் அல்லாஹ் சொல்கின்றான், வகாலு லன் யத்குலல் ஜன்னத இல்லா மன் கான ஹூதன் அவ் நஸாரா. யார் யகூதியாகவும் யார் நஸ்ரானியாகவும் இருக்கின்றார்களோ இவர்கள் தான் சொர்க்கம் போவார்கள், இவர்களை தவிர வேறு எவரும் போக மாட்டார்கள் என்று அவர்களுடைய எண்ணங்கள் அப்படி இருக்கின்றது செய்தி அல்லாஹ் சொல்கின்றான். அந்த காலத்திலே வாழ்ந்த யகூதிகளை பற்றி சஹாபாக்கள் சொல்லவில்லை இவர்கள் கெட்டவர்கள் என்று. அந்த காலத்திலே வாழ்ந்த சஹா மனிதர்கள் இவர்கள் மிகவும் பயங்கரமானவர்கள், மிகவும் விரோதமானவர்கள் என்று அந்த மக்களுக்கு தெரியவில்லை. ஆனால் அல்லாஹ் தான் சொல்கின்றான். அல்லாஹ் தான் அல் குர்ஆனையும் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தெளிவுபடுத்துகின்றான், சொல்லுகின்றான், இந்த யகூதிகள் நஸ்ரானிகள் என்பது மிகவும் பயங்கரமானவர்கள், மிகவும் இஸ்லாத்துக்கு விரோ விரோதமானவர்கள், அவர்களுடைய அடிச்சுவட்டை நீங்கள் பின்பற்றார்கள், அவர்களை அவர்களை நினைத்து நீங்கள் ஒதுங்கிக் கொள்ளுகிற செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் தான் அடிக்கடி தெளிவுபடுத்திக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். சூரத்துல் பக்ராவுடைய கடைசி பகுதியை நாம் புரட்டி வாசித்து பார்க்கணும்னு சொன்னால் இவர்கள் வேதம் கொடுக்கப்பட்டவர்களை பற்றி தான் அல்லாஹ் அதிகமாக சொல்லியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இப்படி இப்படியாக இந்த வேதம் கொடுக்கப்பட்ட யகூதி நஸ்ரானிகளை அழைக்கக்கூடிய ஒரு முறை அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன சொல்லிக் கொடுக்கின்றான்? குல் யா அஹ்லல் கிதாப், வேதம் கொடுக்கப்பட்டவர்களை நோக்கி நபியே நீர் கூறுவீராக, சொல்லுங்க அவர்கள் நோக்கி, என்னது? தஆலவ் இலா கலிமத்தின் சவாஇன் பைனனா வ பைனகும் அல்லா நஅபுத இல்லல்லாஹ். நீங்கள் எங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு பொதுவான விடயத்தின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள் வாருங்கள். என்ன அந்த விடயம்? அல்லா நஅபுத இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை என்ற அந்த அல்லாஹ்வை மாத்திரம் நாங்கள் வணங்குவோம். லா இலாஹ இல்லல்லாஹ், இதன் பக்கம் நீங்கள் வாருங்கள். அல்லது அதே போன்று வலா துஷ்ரிக் பிஹி ஷைஆ, அந்த இறைவனுக்கு எந்த ஒரு விஷயத்தை கொண்டு வஸ்தை கொண்டு என்ன செய்யாதீர்கள், இணை வைக்காதீர்கள். அதே போன்று வலா யத்தகித பஅதுனா பஅதன் அர்பாப மின் தூனில்லாஹ், எங்களில் சிலர் சிலரை அல்லாஹ்வை தவிர நல்லவர்களாக சிறப்புக்குரியவர்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். யாரை நாங்கள் சிறப்புக்குரியவர்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும்? அல்லாஹுவை மாத்திரம்தான். அல்லாஹ்வை நீங்கள் வணக்கத்துக்குரியவர்களாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதை விட்டுவிட்டு சடங்கு ரீதியாக, அதாவது சடை ரீதியாக செய்வதற்கக்கூடிய சிலைகளையோ அல்லது இன்னொரு மரங்களையோ அல்லது எங்கு என்னவெல்லாம் இருக்கின்றதோ இவைகளை நீங்கள் உங்களுக்கு வணக்கத்துக்குரியவர்களாக சிறப்புக்குரியவர்களாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். இதற்கு இதன் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள் என்று கூறிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், ஃபஇன் தவல்லவ் ஃபகூலு ஷ்ஹது பிஅன்னா முஸ்லிமூன். நீங்கள் இந்த மூன்றை நோக்கி, இந்த பொதுவான விடயத்தை நோக்கி நீங்கள் வரவில்லை என்று சொன்னால், நீங்கள் வராமல் புறமுதுகு காட்டி ஓடிச் செல்வீர்கள் என்று சொன்னால், ஃபகூலு ஷ்ஹது பிஅன்னா முஸ்லிமூன், நாங்கள் இஸ்லாமியர்கள், நாங்கள் தான் உண்மையான முஸ்லீம்கள் என்பதற்கு நீங்கள் சாட்சியாக இருந்து கொள்ளுங்கள் என்ற செய்தி அல்லாஹ் அந்த யகூதி நஸ்ரானிகளை பற்றி அல்லாஹ் சொல்ல சொல்கின்றான். இங்கே என்ன சொல்லுகின்றான்? ஒரு தனிமனிதனை நோக்கி வாருங்கள் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்கவில்லை, அல்லது கூட்டத்தின் பக்கம் ஜமாத்திற்கு சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அழைக்கவில்லை. எதை எதன் பக்கம் அழைக்கின்றான்? அல் குர்ஆனின் பக்கம், லா இலாஹ இல்லல்லாஹ் அதன் பக்கம், எந்த ஒரு வஸ்தை கொண்டு இணை வைக்க வேண்டாம் என்ற அந்த பொதுவான விடயத்தின் பக்கம் மக்களை அழைப்பு விடுவதை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலம் தொற்று அவருடைய காலம் தொற்று அதற்கு முன்னால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய காலத்திலிருந்து அப்படியே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இப்படியாக சமூகங்கள் பலவாறாக வாழ்ந்து கொண்டு அவருடைய காலில் இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களை நேர்வழிப்படுத்துவதற்காக வேண்டி அவர்களை நேர்வழிப்படுத்துவதற்காக வேண்டி காலத்துக்கு காலம் அவர்கள் நிலைமைக்கு ஏற்ற அடிப்படையில் அல்லாஹ் சில நபிமார்களை அனுப்பி வைத்திருக்கின்றான். அல்லாஹ் சொல்லுகின்றான், கானன்னாசு உம்மத்தம் வாஹிதா. ஆரம்பத்தில் இந்த சமுதாயம் அனைவரும் ஒரே குடும்பமாக இருந்தார்கள், ஒரே உம்மத்தாக சமுதாயமாக இருந்தார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் திசை திரும்பி செல்லும் பொழுது, அவர்கள் வழிகேட்டிலே செல்லும் பொழுது, அவர்கள் அநியாயங்கள், அட்டூழியங்கள், அட்டகாசங்கள், இப்படியான பாவமான காரியங்கள் அவர்களிடத்தில் இடம்பெறும் பொழுதுதான் ஃபபஅஸல்லாஹு நபியீன முபஷ்ஷிரீன வமுன்சிரீன, அல்லாஹ் தஆலா பாவத்தை கொண்டு எச்சரிக்கக்கூடிய நபிமார்கள் அனுப்பினான். அதே போன்று வமுன்சிரீன், சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் செல்லக்கூடிய, அதாவது நன்மையான நன்மையிலே இருக்கக்கூடியவர்கள், ஹக்கிலே இருக்கக்கூடியவர்களுக்கு சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் செல்லக்கூடியவர்களாகவும், பாத்திரிலே இருக்கக்கூடியவர்களுக்கு, அழிவிலே இருக்கக்கூடியவர்களுக்கு, நரகத்தின்பால் அவருடைய செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்களே இவர்களுக்கு நரகத்தை கொண்டு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிமார்களை அனுப்பினான் என்ற செய்தி அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான்.
ஆகவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படியாக எந்த ஒரு நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுப்பும் பொழுது, உலகத்துக்கு அனுப்பும் பொழுது அவர்களை எதை கொண்டு அனுப்புகின்றார் சொன்னால், அல்லாஹ் அல் குர்ஆனில் சொல்லி காட்டும் பொழுது, வஅன்ஸல மஅஹுமுல் கிதாப பில் ஹக்கி லியஹ்கும பைனன் நாஸ். நபிமார்களை அனுப்பும் பொழுது அவர்களுடைய உண்மையின் பக்கம் ஒரு வேதத்தை கொடுத்து நாம் அனுப்பினோம். எதற்காக வேண்டி? லியஹ்கும பைனன் நாஸ், மக்கள் மத்தியிலே வருகின்ற பிரச்சனைகளின் போது, மக்கள் மத்தியிலே இருக்கின்ற அந்த சிக்கல்களின் போது அவர்களுக்கு தீர்ப்பு கொடுப்பதற்காக வேண்டி, சரியான முறையில் ஒரு தீர்மானத்தை கொடுப்பதற்காக வேண்டி நாங்கள் வேதங்களை கொடுத்து அனுப்பினோம். ஃபீமா இக்தலஃபு, அவர்கள் பிரிந்து செல்லுகின்ற பொழுது. அதே போன்று வமக்தலஃப ஃபீஹி இல்லல்லதீன ஊது மின் பஅதி மா ஜாஅஹுமுல் பைனாத். அல்லாஹ் சொல்லுகின்றான் என்னன்னு சொன்னால், இந்த யகூதி நஸ்ரானிகளை பற்றி அவர்கள் என்னத்தான் விளக்கங்களை சொல்லியிருந்தாலும் கூட அல் குர்ஆனை அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதங்களில் ஒரு மிகப்பெரிய விளக்கங்கள் அவர்களுடைய கையில் இருந்தாலும் என்ன செய்வார்கள் என்ன செய்வார்களாம்? பகியம் பைனஹும், வேணுமென்றே மனமுரண்டே அவைகளை நிராகரிக்க.